பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, வசிக்க இடம் இல்லாம வாழும் ஏழைங்க நெஞ்சில வசிக்கும் ஒரே கட்சிங்க நம்ம எஸ்டிபிஐ தானுங்க. வா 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 என் தோழா, வரலாறு நீ இல்லாமலா.
சங்க பரிவார பாசிஸ்டுகளுக்கு எதிராக யாரெல்லாம் கொள்கை பேசிக் கொண்டிருந்தார்களோ இன்று அவர்களெல்லாம் காணாமல் போகக்கூடிய சூழ்நிலையில் சரியான தொலைநோக்கு பார்வையோடு கட்சியுடைய எல்லா தளங்களையும் பலப்படுத்தி இன்று எவராலும் அசைக்க முடியாத இந்திய தேசத்தில் ஒரு கட்சி இருக்குமானால் அது Social Democratic Party of India என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
நமக்குள்ள இருக்கக்கூடிய பலன் என்ன? நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி என்ன? வேற ஒண்ணு இல்ல, எஸ்டிபிஐ என்கிற நான்கு எழுத்து கொண்ட மந்திரம் மட்டும்தான். இந்த எஸ்டிபிஐ என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கோ தனிப்பட்ட மதத்திற்கோ சம்பந்தப்பட்டதில்லை. இங்க உங்கள் முன்பாக நின்று பேசிக் கொண்டிருக்கிற பாஸ்டர் மார்க் ஒரு கிறிஸ்தவனா இருந்தாலும் கூட அதற்கும் சரிசமமான ஒரு உரிமையை எங்களுக்கு கொடுத்திருக்கிற எங்களுடைய எஸ்டிபிஐ கட்சி.
முன்னாள் தேசிய தலைவர் சொன்னாரு, நம்முடைய தேர்தல் அரசியல்ல முதல்ல நாம தோல்வி அடைவோம், இரண்டாவதாக மற்ற கட்சிகளை நாம் தோற்கடிப்போம். இந்த இரண்டு நிலையை தாண்டி மூன்றாவது நிலையான வெற்றியை நோக்கி தமிழகம் முழுவதும் வீரநடை போட்டு கொண்டிருக்கின்றோம்.
எல்லா அரசியல் கட்சியிலையும் தலைவர்கள் மட்டும்தான் அரசியலா இருப்பாங்க, தொண்டர்களை அரசியல் மயப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அங்க தொண்டர்கள் எல்லாம் தலைவர்கள் ஆவதை யாரும் விரும்புறதில்லை. ஆனால் எஸ்டிபிஐ கட்சியில மட்டும்தான் தொண்டர்கள் தான் தலைவர்கள், தலைவர்கள் தான் தொண்டர்கள்.
இவர்கள் எல்லாம் அரசியலை ஆதிக்கம் செலுத்துவதற்காக, அதிகாரம் செலுத்துவதற்கான ஒரு தளமாக அமைத்தார்களே தவிர, Social Democratic Party of India இந்த அரசியல் தளத்தை அனைவருக்கும் சமநீதி கொடுக்கக்கூடிய ஒரு இந்திய தேசமாக கட்டமைத்து விட வேண்டும் என்று களம் கண்டிருக்கின்றது.
எத்தனையோ ஆண்டுகள் ஆட்சி செய்த பல கட்சிகள் அவர்களுடைய மாநிலத்தை தாண்டி அடுத்த மாநிலத்துக்கு போக முடியல. ஆனால் பதினாறு ஆண்டுகள்ல பதினாலு மாநிலங்கள்ல இன்றைக்கு கால் ஊன்றி எஸ்டிபிஐ கட்சி இன்றைக்கு மக்களுக்கான நீதியை, அவர்களுடைய உரிமையை பெற்றுத் தருவதில் முன்னணியில் நின்று கொண்டிருக்கிறது. அதுதான் bjp க்கு பயம்.
இன்னைக்கு எல்லா கூட்டணி கட்சிகள்ல, பெரிய கட்சிகள்ல போட்டியிடுபவர்கள்லாம் என்ன செய்யறாங்க? சீட்டை வாங்கணும், கூட்டணி கட்சியினுடைய தைரியத்தோட களமிறங்கணும், எம்எல்ஏ வாய் ஜெயிச்சுட்டு எங்கேயாவது வீட்டில் போய் சென்னையில் இருந்து விட வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்களே ஒழிய, நமக்கு கிடைக்கிற அதிகாரம் நிலைத்து நிற்கிற வகையில என்னையும் என் கட்டிடத்தையும் பலப்படுத்த வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களா? ambedkar சொல்வதை போல எதிரிகளுடைய மாளிகையை கண்டு நீங்கள் மயங்கி நின்று விடாதீர்கள், மாறாக உங்களுக்கு கிடைத்திருக்கிற கூடாரத்தை நீங்கள் பலப்படுத்துங்கள் என்று சொல்வதை போல, நம்மிடத்திலே கோடான கோடி பணம் இல்லை, ஆனால் இந்த மக்களுக்காக உழைக்கிற மனம் இருக்கிறது. நாம் லட்சங்களை கொண்டவர்கள் அல்ல, மாறாக லட்சியங்களை கொண்டவர்களாக இருக்கிறோம்.
ஏழைகள் கல்விக்கு இயன்ற உதவிகளை என்றுமே செய்வது எஸ்டிபிஐங்க. இணைந்திடும் தொண்டர்கள் எல்லோரும் இங்கே உழைத்திடும் ஒரே கட்சி எஸ்டிபிஐங்க. தன்மானம் தலை நிமிர ஒன்றாய் கூடுவோம், தமிழ்நாட்டின் பண்பாட்டை உயர்த்தி காட்டுவோம்.